ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. விசேஷமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புதிதான காரியங்களை கற்றுக் கொடுத்து நம்முடைய வாழ்வில நடக்கையில நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லி நம்முடைய சத்தியத்தின் பாதையில நடத்துகிறதுக்காக ஆண்டவரை மீண்டுமாக நன்றி சொல்லி அவருக்கு பாதத்துல வந்த ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். விசேஷமாய் கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. விசேஷமாக நம்ம தொடர்ச்சியா தியானிச்சுட்டு வருகிறோம். சிறு பிள்ளைகளிடத்துல காணப்படுகிற மூன்று விதமான இருதயம். ஏன் ஆண்டவர் சிறு பிள்ளைகள் மேல் விசேஷித்த அன்பு காட்ட வேண்டும், ஏன் நாம் சிறு பிள்ளை போல மாறணும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். சிறு பிள்ளை போல நீ மாறாவிட்டா நீ பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க முடியாது என்று சொன்னாரு. அதே போல அதற்குரிய காரியங்களை ஆண்டவர் தொடர்ச்சியா கற்றுக் கொடுத்துட்டு வருகிறார். அதுல நேற்றைய தினங்கள ஒரு முதல் அவனுடைய குணாதிசயங்களை ஃபர்ஸ்ட் காரியம், யாவரையும் பாகுபாடின்றி ஏற்றுக்கொள்ளுகிற இருதயம், மன்னிக்கிற இருதயம் சிறு பிள்ளைகளிடத்துலதான் அதிகமா இருக்குங்கிறத ஆண்டவர் தெளிவா பேசினாங்க. ஏன்னா மிக முக்கியமான ஒரு குணாதிசயம் என்ன அப்படின்னா, தவறு சண்டை போட்டாலும் உடனே மன்னிச்சிருவாங்க. சாயங்காலம் வரைக்கும் கூட அவங்க வைக்க மாட்டாங்க. ஆனா நமக்கு ஆண்டவர் சாயங்காலம் வரைக்கும் கூட டைம் கொடுத்திருக்காரு. சூரியன் மறைவுக்கு முன்னாடி உங்களுக்கு கோபம் தனியே கிடையாது அப்படிங்கிறாரு. அப்போ சிறு பிள்ளைகள் அப்படி கிடையாது. அதற்கு முன்பதாகவே அதுதான் ஆண்டவர் ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம். ஆண்டவர் கற்பனையில கட்டளையில ஒரு எல்லையை கொடுத்திருக்காரு. அது வரைக்குள்ள நீ முடியுங்கிறாரு. நமக்கு எவ்வளவு காலையில சண்டை போட்டா சாயங்காலம் வரை டைம் கிடைக்கும். ஆனா சிறு பிள்ளைகள் அப்படி இல்லை. அந்த கட்டளைகளை உடனே கீழ்ப்படிஞ்சிருங்க. அங்க சாயங்காலம் வரைக்கும் இல்ல, அடுத்த செகண்டே என்ன செய்யறாங்க, மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற, யாவரையும் பாகுபாடின்றி ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனப்பக்குவம் சிறு பிள்ளைகள் இடத்துல உண்டு. அதாவது என்ன, நம்ம நிறைய நேரத்துல என்ன செய்யறோம்னா, நம்ம மற்றவங்களை மன்னிக்கிறோம். ஆனா சில நேரங்களில பிறரிடத்துல பேசும்போது பிறரை குறித்து குறை சொல்லாம நம்மளால இருக்க முடியல. ஆனா அந்த காரியம் தவறுங்கிறதை இன்னைக்கு ஆண்டவர் சுட்டி காமித்தார். ஏன்னா சிறு பிள்ளைங்கிட்ட அந்த காரியம் கிடையாது, அப்படிப்பட்ட குணம் கிடையாது. அதனாலதான் சிறு பிள்ளைகளை போல நீ மாறுங்கிறது, சிறு பிள்ளைகளை எனக்கு பிடிக்குங்கிறது ஆண்டோடைய தெய்வீக ஒரு சித்தமாக இருக்கிறது. இரண்டாவது, இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக சிறு பிள்ளைகளை போல மாறணுங்கிற இருக்கிற குணாதிசயங்கள்ல ரெண்டாவது செயல்பாடு என்ன என்று சொன்னா, யாவருக்கும் மனதார கொடுக்கும் இருதயம். முதல்ல யாவரையும் மனதார மன்னிக்கிற ஒரு இருதயம். ரெண்டாவது ஆண்டவர் சொல்லும்போது இன்றைக்கு யாவருக்கும் மனதார கொடுக்கிற இருதயம். இது எந்த அடிப்படையில ஆண்டவர் நம்மோடு கூட கற்றுக் கொடுக்கிறார் என்றால், நம்ம யோவான்ல நம்ம காரியங்களை வாசித்தோம்னா இதுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான் அந்த காரியத்தை நம்ம பார்க்க முடியும். யோவான் ஆறாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்திலிருந்து நம்ம வாசிச்சோம்னா அநேக காரியங்கள் நம்ம பார்க்க முடியும். யோவான் ஆறு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கு, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தகைய ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான். இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் மிகுந்த புல்லுள்ளதா இருந்தது. பந்தியில் இருந்த புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேரா இருந்தார்கள். இந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீன் சம்பவம் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம். இது வந்து நாலு சுவிசேஷங்களிலுமே எழுதப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீனுடைய சம்பவத்துல மிகப்பெரிய ஒரு கேரக்டர், முக்கியமான ஒரு நபர் யாரு என்று சொல்லி பார்க்கும்போது ஒரு சிறு பையனை தான் சொல்லப்படுது. ஒரு பையன் இருக்கிறான், ஒரு பையன் இருக்கிறான் என்று சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்ப அதுல ஒரு காரியத்தை பாத்தீங்கன்னா, புருஷர்கள் மட்டுமே ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்ன காரியத்தை ஆண்டு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்? அந்த சிறு பிள்ளைங்களுடைய குணாதிசயம் என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இன்றைக்கு சொல்லும் பொழுது யாவருக்கும் மனதார கொடுக்கிற இருதயம். ஏன்னா அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அது காணுமோ காணலையோ அது ரெண்டாவது பட்சம். ஆனா அவன் மனதுல நினைச்சது என்னன்னா, எனக்கு வேணும்னு அவன் நினைக்கல. இந்த ஐந்து அப்ப நான் எனக்கெல்லாம் கொண்டு வந்தேன், எனக்கு வேண்டும் என்று அவன் நினைச்சல நினைக்கல. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம நிறைய நேரத்துல சாக்கு போச்சணும். அது என்ன செய்யறோம் அப்படின்னா, இருக்கு எல்லாத்துக்கும் காணுமா, நம்ம என்ன உடனே அதான் சொல்லுவோம். நம்ம பதில் பதில் சொல்லுறது நிறைய நேரத்துல நம்ம ஒரு நம்ம என்ன நினைக்கிறோம், இருக்கு எல்லாத்துக்கும் காணாது. நம்மளுக்கு வந்து பதில் எதிர் பதில் நம்ம சொல்லுவோம். சரிதான், என்கிட்ட போலதானே இருக்கு, நீங்க எதிர்பார்க்க அளவுக்கு இல்லையா, ஐயாயிரம் பேருக்கு இருக்கலாம், அந்த அளவுக்கு எனக்கு வசதி தான் கிடையாது, இருந்தா செஞ்சிருவேன். எதிர் பதில் சொல்லுகிற ஒரு கூட்டமா நம்ம இருப்போம். ஆனா அந்த பையன் எதிர் பதிலே சொல்லல. அதே நேரத்துல எனக்கு வேணும்னு அவன் நினைக்கவே இல்லை. ஆனா மற்றவங்க பெரியவங்களை பொறுத்தவரை எப்படி இருக்கும், அப்படி இருந்தா கூட ஒருத்தர் சொல்லுவாங்க, சரி பாப்போம், யாரும் கொடுக்கலன்னா நான் கொடுக்கேன் சொல்வது உண்டு. யாரும் கொடுக்கலன்னா நான் கொடுக்கறேன். இல்லைன்னா இன்னொரு காரணம் இருக்கு. வந்திருக்கிறது ஆண்டவர் பாதத்துல வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, காரணம் சொல்லுவாங்க, இல்ல சாப்பிடலன்னா எனக்கு பயங்கரமா தலை சுத்து வரும், அதனாலதான் நான் இது கொண்டு வந்திருக்கேன். இது இல்ல மனுஷனுடைய சாக்கு போக்கு. ஆண்டவர் சொல்ல, அதை நீ மனதால கொடுத்தானா அந்த உனக்கு அது தலை சுத்து கூட இல்லாம ஆண்டவர் மாத்த முடியும். முடியுமா முடியாதா?
இந்த காரியங்களை நம்ம கொஞ்சம் உம் இப்ப நம்முடைய காரியங்களை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு.
முடியும்பா.
ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்மள அறியாமலே சொல்லுகிற சாக்கு போக்கு, நம்மள அறியாமலே சொல்லுகிற எதிர் பதில்கள், நம்மளே அறியாமலே சொல்லுகிற காரணங்கள். ஆனா அந்த சிறு பையனை பாருங்க, எனக்கு வேணும், நான் எனக்கெல்லாம் கொண்டு வந்து எங்க அம்மா எனக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லல, எனக்கெல்லாம் வேணும்னு என்ன சொல்ல அவன் நினைக்கவே இல்லை, அது சொல்லவே இல்லை. ஆனா நாம என்ன செஞ்சிருப்போம், இத்தனை காரியங்கள் சொல்லுவோம். யாரும் கொடுக்கலன்னா ஒருவேளை இல்ல ஆண்டவர் இதுல உங்களை அற்புதம் செய்வாரு, உங்களுக்கு இது மேலமா இது மூலமா பல ஆசீர்வாதங்கள் தேவன் உங்களுக்கு கொடுப்பாருன்னா சரி பாக்குறேன்னா யாரும் கொடுக்கலன்னா என்ன செய்யறேன், யாரும் கொடுக்கலன்னா இன்னைக்கு சர்ச்சில் ஒரு ஜெபத்தை பண்ணா கூட இன்னைக்கு எப்படி இருக்கு, உபவாச ஜெபம் நடக்கு சர்ச்சில், உபவாசம் நடந்தா யாருமே என்ன செய்யறது, இவங்க ஜெபம் பண்ணுவாங்க, யாராவது ஜெபம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணலன்னா யாராவது ஜெபம் பண்ணுவாங்க. இன்னைக்கு அதுதான் இதே போலதான் இருக்கு. இப்ப ஜெபிக்கிறது ஆண்டவரோடு பேசுவது தெரியல, ஜெபிக்கிறது தேவனோடு பேசுவது. ஆனா அநேகத்துல யாராவது ஜெபம் பண்ணுவாங்க, சரி யாராவது ஜெபம் பண்ணலன்னா கடைசியில நம்ம ஜெபம் பண்ணி பார்ப்போம், ஜெபம் பண்ணுவோம். இதே போலதான் இன்னைக்கு மனுஷனுடைய இருதயம் இருக்கு. ஆனா அந்த சிறு பிள்ளைக்கு அப்படி இல்ல. ஐந்தப்போ ரெண்டு மீனை வந்து வெளிப்படையா வச்சிருக்கவும் மாட்டாங்க. நல்லா கவனிக்கணும். அது ஒரு டேர்ன் பாக்ஸ்ல அல்லது ஒரு இதுல அந்த காலத்துல உள்ள ஒரு பேக்கிங்ல வச்சு உள்ள வைத்திருந்திருக்கலாம். கேட்டிருப்பாங்க, யார்ட்டையும் ஏதாவது இருக்கா, சாப்பாடு எதுவும் இருக்கா, ஏசப்பா கேக்குறாங்க யார்ட்டையும் இருக்கான்னா திருப்ப உடனே இந்த பையன் கையை தூக்கிருப்பான், ஏன்ட்ட இருக்கு, எவ்வளவு இருக்கு, என்ன எல்லாம் சொல்ல, ஏன்ட்ட இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவன் சொல்றான், இந்த இது அஞ்சு அப்பம் அஞ்சு வார்க்கோதுமை அப்பங்களும் ரெண்டு மீன் என்கிட்ட இருக்குன்ட்டு அதுக்கப்புறம் தான் அவன் சொல்றதை நான் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நான் சில வேளைகளில் இன்னைக்கு இப்படிதான் சாக்கு போக்கு சொல்றான், நான் வச்சிருக்கிறது எல்லாருக்கும் எங்க காண போகுது, அவ்வளவு பேர் அவ்வளவு பேருக்கு இல்ல, ஒரு நபருக்கு ஒரு நபருக்காவது காணாதான். ஆண்டவர் வர்த்திக்க பண்றதுக்கு பெரிய பெரியவரா இருக்கு. ஆனா அதுக்கு முன்பது கொடுக்கிற மனது இருக்கான்னு தான் கேட்கிறாரு. அதனாலதான் இன்னைக்கு இந்த சிறு பிள்ளைங்க வந்து மனதார கொடுக்கிறது. யாருக்கு நான் கொடுக்கணும், இவன் எல்லாம் சாப்பிடையா, இவன் என்னெல்லாம் எனக்கு பண்ணியிருக்கான். நம்ம பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தவிர்க்கிறதுக்காண்டி மற்ற எல்லாவங்களுக்கும் நன்மை செய்யறதை தவிர்த்துறோம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் வார்த்தை சொல்ல, யாவருக்கு கொடுக்கவில்லை என்றால் பின்முலா கொடுக்குறீங்க இருக்கு, ஆனா எல்லாத்துக்கும் அது சரி வருமா, அரைகுறையா இருக்கும், அதனாலதான் நான் கொடுக்கல. எனக்கு சாப்பிடலைன்னா எனக்கு ரொம்ப கை கால்லாம் உதறும், அதனாலதான் நான் யாருக்குமே கொடுக்கல, இல்லைன்னா நான் கொடுத்திருப்பேன். சாக்கு போக்கான காரணம். தேவ காரியத்துல அது நடக்கிறது.
ஆனா அந்த சிறு பிள்ளைய பாருங்க, எனக்கு வேண்டும்னு அவன் நினைத்து வைக்கல. ஆனா மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற மனப்பன்மை சிறுவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. சிறுவர்கள் மட்டும்தான் உண்டு. யாவருக்கும் மனதார கொடுக்கிற ஒரு இருதயம். எவ்வளவு ஜனங்கள் வந்திருக்காங்க, புருஷர்கள் மாத்திரமே ஐயாயிரம் பேர். புருஷர் மட்டும்தான், வசனம் சொல்லுது, புருஷர் மட்டும் ஐயாயிரம் பேர். அப்ப எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? பெண்கள் எல்லாம் குறைஞ்சது ஒரு இருபதாயிரமா, கண்ணு சிறு பிள்ளைகள் எல்லாம் கணக்கு பார்த்தா ஒரு இருபதாயிரம் பேராவது வந்திருப்பாங்கன்ட்டு ஒரு என்னுடைய நினைவின் அடிப்படையில நான் சொல்றேன். குறைஞ்சது பார்த்தாலும் அதுக்கு மேற்பட்டு வந்திருக்கலாம், எப்படி இருந்து ஆண்டவர் அறிவார். ஆனா அநேக ஜனங்கள் வந்திருந்தாங்க. நிச்சயமா ஒரு சிலராவது ஆகாரம் வைத்திருந்திருப்பாங்க. ஆனா ஒருவருக்கும் கொடுப்பதற்கு இந்த சிறு பையனை போல கொடுப்பதற்கு இந்த சிறு பையனை தவிர வேற யாரும் கொடுக்க மனதில்லை. அதாவது இதுல என்ன அர்த்தத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாருன்னா, வச்சுக்கொண்டே இல்லைன்னு சொல்லுவது, வஞ்சிக்கிறது, பொய் சொல்லுதல், இது எல்லாமே வச்சிருப்பாங்க, வாயே திறக்காம அமைதியா கேட்காத போல இருந்துக்குவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனா சிறு பிள்ளைங்க இல்ல, இருந்துச்சுன்னா ஏன்ட்ட இருக்குன்னு சொல்லிடும். நீ நல்லா ஆராய்ந்து பாருங்க. ஒருத்தர் நூறு ரூபா நம்மகிட்ட நூறு ரூபா ஒருத்தர் தேவைப்படுதுங்கிறாரு, நம்மகிட்ட ஆயிரம் ரூபா இருந்துச்சுன்னா அது எனக்கு அர்ஜென்டா தேவைப்படுது, வீட்டு தேவைக்கணும்னு அதை நினைச்சுவோம், இல்லைன்னு சத்தண்டாம இருந்துக்கிடுவோம். இல்லைன்னா கேட்காத போல இருந்து யார்ட்டையும் இருக்கா இருக்கான்னா மூச்சையே கட்ட மாட்டோம். சிறு பிள்ளைங்கிட்ட அறுபது ரூபா வச்சிருக்கீங்கன்னா அது ஒரு ரூபா வச்சிருந்தாலும் ஏன்ட்ட இருக்கு ஏன்ட்ட இருக்குன்னு உடனே காமிச்சிரு. இருக்கதை காமிக்கிற பிள்ளை, ஒளிவு மறைவு இல்லாத ஒரு இருதயம் சிறு பிள்ளைகளிடத்தில் உண்டு. அதாவது யாருன்னு யாரு கேட்டாலும் சரி, ரூபா இருந்துச்சுன்னா இருக்கான்னு கேட்டா இருக்குன்னு சொல்லிடும், இல்லைன்னா இல்லைன்னு. உண்மையை சொல்லுகிற ஒரு இருதயம் இந்த சிறு பிள்ளைகளிடத்தில் உண்டு. உண்மை பேசும் இருதயம் இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கான்னு பாரு. உண்மை பேசும் இருதயம் இருக்கா? அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பு, உண்மையா நடக்கிறவர்களும் அவருக்கு பிரியம். அதனாலதான் பிள்ளைகளை நேசிக்கிறாரு. சிறு பிள்ளைகளுக்கு இந்த உண்மை பேசுகிற இருதயம் இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பொய் நாவை நான் நினைக்கிறேன் வெறுக்கிறேன்ப்பா, இந்த நாவு எனக்கு பிரியம் இல்லைங்கிறாரு. ஆனா நம்ம ஈஸியா சொல்லிடுறோம், சூழ்நிலைக்கு தகுந்தால் போல் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், மாறி விடுகிறோம். ஆனா ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறாரு, இப்படிப்பட்ட இருதயம் எனக்கு பிரியமா இருக்குமா, இப்படிப்பட்ட இருதயம் எனக்கு பிரியமா இருக்குமான்னு தான் சொல்றாரு. அதனாலதான் ஆண்டவர் பொய் நாவு நீங்க என்ன செய்யாதீங்க, எனக்கு கிட்டத்துல காமிக்காது. ஏன்னா ஆண்டருக்கு தெரியும் பொய் பேசுவது எப்படி.
பொய் பேசுறவங்கன்னா எப்படி இருப்பாங்கிறது ஆண்டவர் தெளிவா நம்மோடு கூட பேசுகிறத நாம் பார்க்க முடியும். அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா பேசுகிற சத்தியத்துக்கு நாம் செவி கொடுக்கணும். சிறு பிள்ளைகளை போல நான் ஏன் மாறணும், சிறு பிள்ளைகளை போல நான் ஏன் இருக்கணும், ஆண்டு அதைத்தான் சொல்லுவேன். பொய் பேசுகிற நாவு கர்த்தருக்கு அருவருப்புங்கிறது, அருவருப்பு. அப்படிப்பட்ட நாவின் மேல நான் இன்ட்ரெஸ்ட் படல, விரும்பலங்கிறார். உண்மை பேசுகிற ஒரு இருதயம் நம்மிடத்திலேயும் வேணும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கும் போது சுலபமா புரியும். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று ஏழாம் வசனத்தினுடைய முன் பகுதியை மாத்திரம் வாசித்தா அதுல ஒரு காரியங்களை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்முடைய இருதயம் ஏன் அப்படி இருக்கலைங்கிறதுக்கு சில உதாரணங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். ஆதியாகமத்துல முப்பத்தி ஓராவது அதிகாரம் ஏழாம் வசனத்தினுடைய முன்பகுதியை நம்ம பார்க்கும் பொழுது சொல்லப்படுகிறது, உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினார். இன்னைக்கு அதுதான் இருக்கு. வஞ்சிக்கிற இருதயம் இன்னைக்கு மனிதர்கள்ட்ட இருக்கு. வஞ்சிக்கிறதுனா என்னது? வைத்துக் கொண்டே இல்லைங்கிறது, தாரேன்னு சொல்லி ஏமாற்றுவது. சரி, இல்லட்டா நான் தாரேன், இன்னைக்கு சாக்கு போக்கு சொல்லிடுவேன், வைத்துக் கொண்டே இல்லைன்னு சொல்லு. ஆனா சிறு பிள்ளைகள் குணம் அப்படிப்பட்டதா என்ன குணம் கிடையாது. அதனாலதான் சிறு பிள்ளைகளை ஆண்டவர் நேசிக்கிறேங்கிறாரு. அதனாலதான் நான் சிறு பிள்ளைகள் எனக்கு விருப்பங்கிறாரு. இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல நம்ம அப்படி பிரியமா நடக்கிறோமா? ஏன்னா நான் கரெக்டா இருக்கிறேன், நான் சரியா இருக்கிறேன்னு நமக்கு தெரியுது, நம்ம பார்வைதான் சரியா இருக்கு. ஆனா தேவ சமூகத்துல ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்னும் நம்ம வளர வேண்டிய இருக்கு, இன்னும் நம்மை மாற்ற வேண்டிய இருக்கு. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, சிம்பிளா சொல்லிட்டாரு, எப்பா நீ சிறு பிள்ளைய போல மாறினா ஓகே அப்படின்ட்டாரு. அதே போல நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு அப்படிதான் சொல்லு, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். உண்மையா நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். இன்னைக்கு நாம் நம்முடைய உண்மையும் சிறு பிள்ளைகள் உண்மையும் ஒப்பிட்டு பார்க்கணும். நம்ம மத்தவங்கிட்ட ஒப்பிட்டு பார்க்கணும், அவனை விட நான் பெஸ்டா தான் தோணுவேன். ஆனா சிறு பிள்ளைகளை போல என் இருதயம் உண்டான்னு கேட்கணும். யாவருக்கும் மனதார கொடுக்கிற இருதயம். இன்றைய காலங்கள் அப்படிதான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். யாவருக்கும் நான் மனதார கொடுக்கிறேன்னா, யாருக்கு நான் செய்யறதுக்கு என் இருதயம் மனதார கொடுக்கறதுக்கு என் இருதயம் ஒத்துக்கொள்ளுகிறதா? அதைத்தான் இன்னைக்கு நம்முடைய வாழ்வில் இன்னைக்கு ஆண்டவர் தெளிவான ஒரு சத்தியத்து மூலமாய் கற்றுக் கொடுக்கிறார். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது லாபான் வந்து யாக்கோபை இதுவரைக்கும் சொல்ற, யாக்கோபு உங்கள் தகப்பனோ தன் மனைவிமார்கள்ட்ட சொல்லும் பொழுது, உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினான். பத்து முறை மாற்றினான். வஞ்சிக்கிறது, வைத்துக் கொண்டே இல்லைங்கிறது, வைத்துக் கொண்டே இல்லைங்கிறது. இன்னைக்கு அந்த குணம் நம்மகிட்ட இருக்கு. ஆனா சிறு பிள்ளைகிட்ட அப்படி கிடையாது. அது வச்சிருந்தாலும் அது தனக்குன்னு வச்சிருந்தா கூட கொடுத்துடுறாங்க. இன்னைக்கு நமக்கு அந்த இருதயம் இல்லையே.
நம்மிடத்துல அது இல்லையே, அந்த எண்ணங்கள் நம்மகிட்ட இல்லாம இருக்கிறதே. அதான் சொல்றது, எப்படிப்பட்ட இருதயம் வச்சுக்கொண்டு எனக்குன்னு இருக்கிறது கொடுக்கறது, என்கிட்ட இருக்கிறது கொடுக்க வர எனக்குன்னு இருக்கிறது கொடுக்க. பிள்ளைகள் எனக்குன்னு இருக்கிறதை கொடுக்கிறார்கள், நம்மகிட்ட இருக்கிறத நம்ம சில நேரம் கொடுக்கிறோம். அப்படிதான் இருக்கு. எனக்குன்னு உள்ளதை நம்ம கொடுக்கிற அனுபவம் என்கிட்ட உண்டா? நம்ம இடத்துல அது இருக்கான்னு சொல்லி நம்ம பாருங்க. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுற சத்தியத்தை நம்ம கேட்கணும்னு சொல்லி ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நான் சிறு பிள்ளைகளை போல என் மனதை மாற்றணும்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற இருதயத்தை நமக்கு செய்யணும். ஏன்னா சிறு பிள்ளைகளை போல ஆண்டவரும் என்னை நேசிக்கணும், ஏசப்பா என்னையும் நேசிக்கணும். ஆண்டவர்கிட்ட வந்து சின்ன பிள்ளைகளை வந்து என்னையும் நேசிக்கணும்னு கேட்கல, அவங்க நடத்தை இயேசுவை நேசிக்க வைத்தது. அவங்க நடத்தை தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க வைத்தது. இன்னைக்கு நம்ம ஆசீர்வாதத்தை கேட்கிறோம், என்ன மேல பிரியமா இருக்குன்னு கேட்கிறோம். ஆனா அவங்க நடக்கையே ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யுது? இயேசுவை நேசிக்க வைக்கிறது, இயேசுவை நேசிக்க வைக்கிறது. அதே போல நிறைய காரியங்கள் நம்ம வாசிக்க முடியும். நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்க. நீதிமொழிகள் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் விதமா சொல்லுகிறது, அப்படியே தனக்கு அடுத்தவனை வஞ்சித்து நான் விளையாட்டுகளவோ செய்தேன் என்று சொல்லுகிற மனுஷனும் இருக்கிறான். இப்ப என்ன சொல்லுவான், வச்சுக்கிட்டு அதை கண்டுபிடிச்சேன்னா, இல்ல நான் அவன்கிட்ட சும்மா சொன்னேன் நீ கண்டுபிடிக்கியான்னு பார்த்தேன். முதல்ல இல்லைன்னு சொல்லிடுவாங்க. எதிர்ச்சியா பார்க்கும்போது அவங்கள்ட்ட இருக்கிறத பார்த்துட்டோம்னா, சரி சும்மா சொன்னேன் உன்கிட்ட விளையாட்டுக்கு நான் சொன்னேன் நீ கண்டுபிடிக்கியான்னு பார்த்தேன். இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு பூமியில நடக்கிறதான் வசனமே சொல்லுது. தனக்கு அடுத்தவனை வஞ்சித்து நான் விளையாட்டுக்களவா செய்தேன் என்று சொல்லு, சும்மா சொன்னேன், என்கிட்ட இருக்கு உனக்கு கொடுப்பேன், சும்மா உன்னை விளையாட்டுக்கு ஏமாத்தி பார்க்க நீ என்ன செய்ற? இது மனுஷனுடைய குணம், மனுஷனுடைய குணம். அதே போல அதே நீதிமொழிகள்ல இருபத்தி மூணு ஏழுல பாத்தீங்கன்னா அதுல ஒரு வசனத்தை கூட பார்க்க முடியும். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானமனும் என்று அவன் உன்னோட சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோட இராது. இன்னைக்கு மனுஷனுடைய இப்படிதான் இருக்கு. என்ன வச்சிருக்க பரவாயில்ல, இருக்கு இருக்கு இருக்கு. ஆனா போன பிறகு ஏசுவாங்க, இவனுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு பாரு, பெரிய தொந்தரவா இருக்கு, அணியாம நம்மகிட்ட வந்து கேட்டு கேட்டு. ஆனா அந்த சிறு பிள்ளை சொல்லலையே, என்ன ஏன்ட மாத்திரம் கேட்க கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் குறை சொல்லவே இல்லை. அந்த சிறு பிள்ளை சிறு பையன் கொடுத்ததுக்கு அப்புறம் ஐயோ குறை சொல்லவே இல்லை. இன்னைக்கு நாம கொடுத்துட்டு சில நேரம் குறை சொல்லுவோம், இவனுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு, இவனுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. சிறு பிள்ளைகள் இருதயம் வேறு, மனதார கொடு கொடுத்துறதையும் கொடுப்போம், கொடுத்துட்டு அதுக்கு ஏத்தபடி நினைச்சிருவோம், குறை சொல்லுவதும் இருக்கு. அப்போ நம்ம ஒண்ணு நன்மை செய்ய மறுக்கிறோம், இல்லைன்னா நன்மை செஞ்சுட்டு குறை சொல்லுதோம். இது எந்த விதத்திலையும் தேவ சமூகத்துல நன்மையாவே இருக்காது. ஆனா தேவன் ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்திலையும் ஆகவே இந்த நாளிலும் தேவன் நம்மோடு கூட பேசுற சத்தியத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஒப்புக் கொடுப்போம். அதே போல அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிங்க. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தையும் மூணாம் வசனத்தையும் பாத்தீங்கன்னா, தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உங்கள் இருதயத்தை நிரப்புனது என்ன? இன்னைக்கு நிறைய நேரத்துல அப்படிதான் பொருத்தனை பண்ணிடுவோம், கொடுக்கணும்னு இவ்வளவு பண்ணிருக்கண்டா அப்படிங்கிறது பின்னால். பொருத்தனை பண்ணுவது ஒண்ணு, இவ்வளவு கொடுக்கணும்னு பொருத்தனை பண்ணுவது ஒண்ணு, செய்வது ஒன்றாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நிறைய நேரத்துல இப்படித்தானே நம்ம செய்யறோம். பொருத்தனை பண்ணுவது ஒன்று, செய்வது ஒன்றாக இன்னைக்கு இருக்கலாம். இன்னைக்கு நிலைமை அப்படிதான் இருக்கு. எதுக்கு இவ்வளவு ஆனா நம்ம கொடுக்கணும், எதுக்கு இவ்வளவு ஆனா கொடுக்க, இன்னைக்குள்ள ரேட்டுக்கு அதிகமா இருக்கு, அப்ப அண்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடுவோம். சிறு பிள்ளை என்கிட்ட இருக்கு, எனக்கு ஒரு அப்பம் தாங்க நான் கேட்கல, இருக்கதை கொடுத்துட்டா. அதுதான் தேவன் விரும்புகிற குணம். இன்றைக்கு வரைக்கும் அந்த சிறு பையனுடைய வார்த்தை பேசப்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். மனமில்லாமல் கொடுக்கிற ஒரு இருதயம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த குணாதிசயங்கள் சிறு பிள்ளை போல இருக்கிறதான்னு பாருங்க. வேற யாராவது கொடுப்பாங்கன்னு நினைக்கல, எனக்கு வேணும்னு நினைக்கல, மற்றவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லுகிற குணம் மட்டுமே சிறு பிள்ளைகள் இருக்கு. அதாவது யாவருக்கும் மனதார கொடுக்கிற இருதயம். யாவருக்கும் மனதார கொடுக்கிற இருதயத்துல காரணம் சொல்லுது வராது. யாராவது கொடுப்பாங்கன்ட்டு சொல்ல காரணம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு வேணும்னு செல்பிஷா இருக்க மாட்டாங்க. அதே நேரத்துல மற்றவங்களும் நல்லா நம்ம நல்லா இருக்கணும் என்கிற ஒரு மனப்பக்குவம் சிறு பிள்ளைகளிடத்துல உண்டு. அதனாலதான் ஆண்டவர் சிறு பிள்ளைகளை விரும்புகிறாரு, சிறு பிள்ளைய போல மாறணுங்கிறார். ஆனா இன்னைக்கு நிறைய நேரத்துல நாம் சிறு பிள்ளைய போல வாழ்வதிலே குறைவுபட்டிருக்கிறோம்.
சிறு பையனை போல கொடுக்கறதுக்கு மனது இல்ல, வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லி வஞ்சிக்கிறது, பொய் சொல்லுறது இருக்கு. அதனால பொய் பேசுறதா இருக்கிறதுனால உண்மையான இருதயம் இல்ல. சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. பொருத்தனை பண்ணுவது ஒண்ணு, அதை செய்வது ஒண்ணு. காரணம் சொல்லுவது, எனக்கு இப்படி செஞ்சா சாப்பிட்டா எனக்கு சாப்பிடலன்னா அப்படி ஆயிரும் இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் காணாது. எதிர்பதில் சொல்லுவாங்க, யாரு கொடுக்கலன்னா நான் கொடுக்கிறேன், சாக்கு போக்கு. இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு மனுஷனுடைய நிலைமை. அப்படி கொடுத்துட்டு பின்பு கொடுத்தாலும் குறை சொல்லுவது, கொடுத்து விட்டு பின்பு ஏன் கொடுத்தேன் குறை சொல்வது, ஏன் கொடுத்தேன் என்று கவலைப்படுவது, நீ கொடுத்திருக்கே வேண்டாம் கவலைப்படுவதும் குறை கூறுவதும் இன்னைக்கு இருக்கு. இது நல்லா பாத்தீங்கன்னா இன்னைக்கு மனுஷனுடைய மத்தியில இப்படிதான் இருக்கு. அதனாலதான் ஆண்டவர் சிறு பிள்ளைகளை அங்கீகரிக்கிற தேவன், சிறு பிள்ளைகளை உடனே வாங்கன்னு தடை பண்ணாத தேவன் இன்னைக்கு நம்மளை எதுக்கு கொஞ்சம் தடை பண்ணி வச்சிருக்கான்னு நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஆகவே இந்த நாளிலும் தேவன் நம்மோடு கூட பேசின சத்தியத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து சிறு பிள்ளைகளை போல ஆண்டவரை யாவருக்கும் மனதார கொடுக்கிற இருதயம், வேற யாரோ செய்வாங்கட்டு நான் விட்டுறக்கூடாது, எனக்கு வேணுங்கிற நினைப்பு இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் கொடுக்கிற இருதயம், எல்லாரும் நன்மையா இருக்கிறதுக்காக நான் கொடுக்கிற ஒரு இருதயத்தை எனக்கு தாங்கப்பா, இந்த சிறு பிள்ளை போல இருதயத்தை எனக்கு மாற்றுங்கன்னு சொல்லி கேட்போம். அப்பொழுது தேவனிடத்தில் நாம் வருவதற்கும் எந்த தடையும் இல்லாமல் அவர் சமூகத்துல வந்து நிற்பதற்கும் அவரோடு இருப்பதற்கும் அவர் நன்மையை தரு பெற்றுக் கொள்வதற்கும் ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டுவார். ஆகவே இந்த நாளிலும் தேவன் சொன்னபடி சிறு பிள்ளைகளை போல நாம் மாறுவோம். அப்பொழுது அந்த இருதயம், யாவருக்கும் மனதார கொடுக்கிற இருதயம் நம்முடைய வாழ்வில பூரணமா இருக்கும். அதற்கு வருகிற கிருபையும் நன்மைகளும் அதிகம் அதிகம் என்பதை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா பிசாசு வஞ்சிப்பான். ஐயாயிரம் புருஷர்கள்ல சிறு பிள்ளைதான் அதை செய்திருக்கிறார். சிறு பிள்ளைகள் தான் அந்த கொடுக்கிற இருதயம் இருக்கு. இன்னைக்கு ஆண்டு மேல நம்பிக்கை இல்ல, உலகத்தை நம்புறாரு இன்னைக்கு. அது அதனால ஏன் கொடுக்க முடியல? தேவனை விட உலகத்தை நம்புவதால். ஒருவேளை நமக்கு இல்லாம போயிட்டேன்னா இன்னைக்கு அதான் இதுக்கு பிரச்சனை. ஏன் கொடுக்க முடியலன்னா இதான் அர்த்தம். ஏன் கொடுக்க முடியல? தேவனை விட உலகத்தை நம்புவதால். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.